இது தமிழ்நாட்டில் நாம் என்ன செய்ய முடியும் என்று சிந்தித்து ஆய்ந்து ஆய்ந்து ஒரு மாற்று கருத்தை இன்றைக்கு மக்கள் முன்னாலே வைத்திருப்பவரும் மரியாதைக்குரிய அன்பு இளவர் seeman அவர்கள் தான். பல நேரங்களில் நல்ல சிந்தனைகள் மெதுவாகத்தான் போய் சேரும். ஆனால் அது சேர்ந்து விட்டால் அது நிரந்தரமாக இருக்கும். அந்த வகையில் நம் நாட்டினுடைய இயற்கை வளங்களை, கனிம வளங்களை, மரங்களை, ஆறுகளை, மலைகளை இவற்றையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு அதுவே ஒரு மிகச்சிறந்த கொள்கையாக வைத்துக்கொண்டு இன்றைக்கு போராடி கொண்டிருப்பவர் அன்பு இளவரசர் seeman அவர்கள். பார்ப்பதற்கு மிக எளிமையாக இருக்கும். மழை கல் மலையை உடைக்க வேணாங்கிறாரு, மண்ணை அள்ள வேணாங்கிறாரு, அவ்வளோதானே அப்படின்னு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் அதை ஆழ்ந்து சிந்தித்தால் இந்திய தமிழ்நாட்டுடைய பொருளாதாரமே அதில் அடங்கி இருக்கிறது. அதனால் விவசாய கல்லூரி சேர்ந்தவர்கள்லாம் இன்றைக்கு வந்து எதிர்காலம் இல்லை என்ற அந்த நிலை உங்கள் மனதிலிருந்து போக வேண்டும். உறுதியாக உங்களால் முடியும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சென்னையிலிருந்து ஏறத்தாழ ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலிருந்து இந்த வ வளாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒரு காலத்தில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் துவக்கப்பட்ட பொழுது என்ன இவ்வளோ தூரம் போய் காலேஜ் ஆரம்பிக்கிறாங்களே, நாற்பது கிலோமீட்டர், யார் வருவார்கள் என்றெல்லாம் என்னுடைய நண்பர்கள் கேட்டார்கள், ஊர் மக்கள் பேசினார்கள். ஆனால் இந்த நாற்பது ஆண்டு காலத்தில் இன்றைக்கு பார்ப்பீர்களேனால் உலக மக்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய உலக நாடுகள் ஒன்றாக மாறி இருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த இன்றைக்கு அந்த முந்நூறு குடிசைகள் இருந்த அந்த கிராமம் இன்றைக்கு கிராமம் என்ற நிலை மாறி ஒரு மிகப்பெரிய நகரமாக உண்டாக்கி இருக்கிறது. மறைமலை நகர் அங்கே ஒரு டவுன்ஷிப் இருக்குது. அது அரசால் உண்டாக்கப்பட்ட மறைமலை நகர் நகரம். அரசால் உண்டாக்கப்பட்ட கொடியேற்றப்பட்ட மக்கள் வந்து சேர்ந்த அந்த இடங்களை விட எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் மட்டுமே ஒரு மிகப்பெரிய முனிசிபாலிட்டி என்று சொல்லுகிற அளவுக்கு அது வளர்ந்திருக்கிறது. ஆகவே தான் இதுவும் உங்கள் கிராமத்துக்கு அருகிலே இருக்கிற இந்த பகுதியும் குறைந்தது ஐந்து அல்லது பத்து ஆண்டுகளில் இது நம் ஊர் தானா, நம் கிராமம் தானா, நாம் விவசாயம் செய்த பகுதி தானா என்று நீங்களே நீங்கள் சிந்திக்கிற நிலை உண்டாகும். எப்படியும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஒரு நகரத்தை உண்டாக்க ஆசைப்பட்டார், தலைநகரத்தை உண்டாக்க ஆசைப்பட்டார். அவருடைய பல்கலைக்கழகத்தை வந்த பொழுது நாங்கள் அமராவதி என்ற நகரத்தை, மாநகரத்தை அல்லது வந்து தலைநகரத்தை உண்டாக்குகிறோம், ஆக உங்களுடைய பல்கலைக்கழகங்கள்லாம் அங்கு வந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். நாங்கள் இலவசமாக, இலவசமல்ல, சலுகை விலையிலே இரநூறு ஏக்கர் தருகிறோம் என்று தொடர்ந்து அந்த பேச்சை சொன்ன காரணத்தினால் அதை ஏற்று இன்றைக்கு அங்கே பல்கலைக்கழகம் ஒன்று இதில் நடக்குது, ஏபியில் நடக்குது, ஆந்திர பிரதேசத்தில். அவர் எதற்காக அழைத்தார் என்றால், நாம் ஒரு தலைநகரத்தை உருவாக்கப் போகிறோம். தலைநகரத்தை உருவாக்குற பொழுது அங்கே மக்கள் தொகை முக்கியம். பணம் இருந்தால் வீடு கட்டி போடலாம், டவரெல்லாம் கட்டிடலாம். ஆனால் பாலைவனத்தை இதெல்லாம் கட்டி யார் இருக்கணும்? மனிதன் இருக்கணும்ல, மக்கள் இருக்கணும்ல. அவர் சிந்தித்தார். ஒரு பல்கலைக்கழகம் என்று சொன்னால் அங்கே அது தரமாக நடத்தப்பட்டால், அதற்கான கட்டமைப்புகள் கொடுக்கப்பட்டால், இன்றைக்கு பார்த்தால் இன்றைக்கு ஒரு பல்ல ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அல்லது ஒரு பல்கலைக்கழகம் எங்களை போன்ற ஒரு நல்ல பல்கலைக்கழகம் வாங்கும் போது முப்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வருவார்கள். அப்படித்தான் ஒரு தலைநகரத்தை உருவாக்க முடியும். முப்பத்தி மூணாயிரம் ஏக்கர் அவங்களை கையகப்படுத்தி விட்டார்கள். திட்டங்கள் நிறைய வைத்திருக்கிறார்கள். வெளிநாட்டு பெரிய பெரிய முதலாளிகளை எல்லாம் இன்னும் முதலீடு செய்ய ஏற்பாடு செய்தார்கள். செய்த பிறகு என்ன, மக்கள் வேண்டுமே. அதுக்கு எங்கிறது? முதல்ல பல்கலைக்கழகங்கள் தான், கல்லூரிகள் தான், பள்ளிக்கூடங்கள் தான். அதன் மூலமாகத்தான் ஒரு இடத்தை, ஒரு பகுதியை ஒரு மக்கள் வாழ்கிற, அடர்ந்த மக்கள் வாழ்கிற ஒரு இடமாக மாற்ற முடியும் என்றால் அது பல்கலைக்கழகமாகத்தான் இருக்க முடியும். அந்த வகையில் இங்கே வந்து எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் அதனுடைய அங்கமாக இன்றைக்கு இந்த உங்களுடைய பகுதியிலே ஏற்பட்டிருக்கிற விவசாய கல்லூரி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய நகரமாக மாறும். நகரமாக மாறுகிற போது எங்களுக்கு என்ன லாபம்னு நினைச்சீங்கன்னா அத்தனையும் லாபம்தான். இன்றைக்கு உங்கள் நிலத்தினுடைய மதிப்பு இன்றைக்கு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நாங்கள் கிரவுண்டு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம், இன்றைக்கி மூணு கோடி. அந்த ஊர் மக்கள்லாம் ஏறத்தாழ அத்தனை வீடுகளும் இன்றைக்கு மாடி வீடுகளாக மாறி அங்கே ஒவ்வொருவரும் ஒரு லட்சம் அளவுக்கு வாடகை பெறுகிற அளவுக்கு வசதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதனால் இந்த விவசாய கல்லூரி இங்கே வந்தது, அமைந்தது. இந்த கிராமப்புற மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய எதிர்காலம், மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் அமைய இருக்கிறது. அதே போல் இன்றைக்கு இது எளிதான கருத்துக்களாக இருக்கலாம். விவசாயம், மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, எல்லாத்துக்கும் தெரிந்த தொழில்தான். சில விஷயங்கள் வந்து தெரிந்த தொழிலை கூட எடுத்து செய்வதற்கு, மக்களை ஊக்குவிப்பதற்கு, இதை போய் விளக்கமாக சொல்வதற்கு இன்னும் பல்லாயிரக்கணக்கான சீமான்கள் இந்த தமிழ் மண்ணிலே பிறகு இருக்க வேண்டும். நம்ம என்னத்தான் சொன்னாலும் மக்களுக்கு இல்லை இல்லை இன்ஜினியர், இல்லை இல்லை டாக்டர், இல்லைன்னா ப-, பல் டாக்டர், இப்படியே என்ன இருக்குது. அந்த நிலை மாற வேண்டுமானால் செய்கின்ற முறை மாற வேண்டும். விவசாயத்தில் விஞ்ஞானம் என்று சொல்கிற பொழுது அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு வயலில் தண்ணி விட்டுட்டு ஏற விட்டுட்டு ஏற கலப்பை அப்படி அல்ல. இன்றைக்கி எல்லாம் மின்சார கலப்பைகள் வந்துடுது, எந்திர கலப்பைகள் வந்து விட்டது, போக்குவரத்திற்கு டிராக்டர் வந்து எல்லா வகையிலும் வந்து விட்டது. நீ அழகாக நீ உன் பேண்ட்டுக்கு போனால் கொஞ்சம் மேல் பேண்ட்டை மடித்து விட்டுக்கிட்டு நீ டிராக்டர் ஓட்டலாம். இன்றைக்கு நான் சில நேரங்களில் இந்த வலைத்தளங்களில் பார்க்குறது, சில அரசியல் கருத்துக்களை பார்த்துட்டு தள்ளிக்கிட்டே வந்தோம்னா எனக்கு எதுன்னு தெரியாது, தட்டிக்கிட்டே வர்றோம். அதில் பார்த்தீங்கன்னா அசந்து போகிறேன். ஒரு மா ஒரு மரம்னா, மாமரம்னா பலாயிரம் பழங்கள் ஒரு மரத்தில் தொங்குது, அது காட்டுறாங்க அதில். அதே மாதிரி தான் தென்னை மரங்களாக இருந்தாலும் சரி, ஏனைய மரங்கள் இருப்பதும் அதே போல் வேறு மரங்கள் வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்துகிற மரமாக இருந்தாலும் பெரிய அளவில் அவங்க ஒரு விஞ்ஞான கருத்துக்களை, அறிவை பயன்படுத்தி செய்கிறார்கள். அவங்க யாருமே வந்து கொஞ்சம் வாடியவர்களாக வதங்கியவர்களாக வேர் கொட்டுகிற அளவுக்கு இருக்கணும் இல்லை. இன்றைக்கி விவசாயம் அப்படி மாறிவிட்டது. ஆக நாம் வந்து நம்மளும் மற்றவங்களை போல ஒரு ஐநூறு தென்னை மரம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி விடுறதல்ல. சரியாக வைத்தோமா, விஞ்ஞான முறையில் வைத்தோமா. இவன் தண்ணீர் பாய்ச்சுவதற்கு கூட நம்ம தண்ணி நேராக விட்டுறோம்னு நினைக்கிறோம், அது தவறுங்கிறான். தென்னை மரத்து பக்கத்தில் ஒரு ரவுண்டாக ஒரு வட்டை போட்டு அது தண்ணி நேரடியாக தென்னை மரத்துக்கு போகாமல் அதுக்குள்ளே ம அந்த பண்டில் விட்டு அதுக்கு மேலே போகணுங்கிறான். அது மாதிரி இன்றைக்கு விவசாயம் என்பது உலகளவில் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஐந்து ஏக்கர் செய்வதை நம்ம ஐநூறு ஏக்கர் செய்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் வித்தியாசம். அதுக்கு தான் விவசாய படிப்பு தேவை. இன்றைக்கி ஊரில் அன்றைக்கி வந்து கவலை ஏற்று இன்றைக்கி வாட்டர் தண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு எது மோட்டர் வந்தது, அப்புறம் மின்சார மோட்டர் வந்தது, ஆயில் இன்ஜின் வந்தது, எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆக விவசாயம் என்பது ஒதுக்கி தள்ளக்கூடிய ஒரு துறை அல்ல. அதே நேரத்தில் நாகரிகமாகவும் மிக உடம்பை போட்டு வதைத்து கொள்ளாத அளவில் இன்றைக்கி விவசாயம் செய்வதற்கு இன்றைக்கு விவசாய விவசாயத்துறையில் வளர்ச்சிகள் வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த விவசாயத்துறையில் நீங்கள் எல்லாம் ஆர்வப்பட்டு இங்கே சேர்ந்து படித்து கொண்டிருக்கிறீர்கள். நான் சொன்ன மாதிரி நீங்களும் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். முன்னுதாரணம் என்பது, ஆமாம், எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு விவசாய கல்லூரியில் பயிற்சி பெறுவதற்காக இங்கே போய் சேர்த்தோம், காலேஜில் பிஎஸ்சி அக்ரி படிச்சுட்டு ஒரு பட்டதாரியாக வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு போகிறது பெருமை இல்லை. உங்கள் பெற்றோர்கள் விவசாயிகளாக இருந்தாலும் கூட அவங்க பெற்றோரிடம் சொல்லி நீங்களும் விவசாயம் செய்கிறீர்கள், அந்த இடத்துல என்னிட்ட ரெண்டு ஏக்கரை கொடுங்க, நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள், இங்கே கற்ற அறிவை அங்கே வந்து செயல்படுத்த வேண்டும். சரி, மூணு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நினைக்கிறேன், உங்கள் டீன் வந்து என்னுடைய பிறந்த நாளில் நீங்கள் வந்து மாங்கன்று நட வேண்டும் என்று சொன்னார். எத்தனை ஏக்கர் சார் பண்ணோம்?
மூணு ஏக்கர்.
மூணு ஏக்கர். எத்தனை மரம் நட்டோம்?
ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மரம்.
ஆ, ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மரம். ஒரு ஏக்கருக்கு மாமரம் ஐநூறு மாமரம் நட முடியும், பல வெரைட்டி நட முடியும். சரி, நாலு வருஷத்தில் அது பலன் கொடுக்க ஆரம்பித்து விடும். ஒரு வீட்டில் ஒரு ஏக்கரில் நானூறு மரங்களை நட்டு, முந்நூறு நானூறு மரங்கள் நட்டு மூன்று ஆண்டு முடிந்த பிறகு அது வருவாய் பழங்கள் கொடுக்க ஆரம்பிக்குது. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் உள்ள ஒரு குடும்பத்தில் வசதியாகவும் தேவைகளை பூர்த்தி செய்து செய்து கொள்கிற அளவுக்கு அந்த குடும்பம் வாழ்வதற்கு ஒரு ஏக்கரில் மாம்பழம் மாமரம் நட்டு நான்காம் வாரத்தில் தொடர்ந்து கொடுக்குகின்றார். நம்ம நினைக்கிறோம் பத்து ஏக்கருக்கு கஷ்டப்படுறான் கஷ்டப்படுறான்னு சொல்கிறோம். காரணம் இங்கே வந்து எது எது எங்கே செய்யணும், எப்படி செய்யணும், அதுக்கான முறை என்ன, அதையெல்லாம் நீங்கள் பின்பற்றணும். ஒரு ஏக்கர் இருந்தாலே ஒரு நாலு பேர் உள்ள குடும்பம் தொடர்ந்து வசதியாக வாழலாம் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு என்று சொல்கிற போது அது எப்படி விவசாயம் நஷ்டமாகும்? ஆகாது. அதனால் இந்த மாதிரி இன்றைக்கி ஹார்டிகல்ச்சர் என்பது இன்றைக்கி தோட்டக்கலை, தோட்ட விவசாய கல்லூரியை விட தோட்டக்கலை இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மையத்திலே பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவில் நெல் போட்டு இதர கம்பு கரும்பு போட்டு இதை போன்றவையெல்லாம் செய்வதை விட தோட்டக்கலையை செய்தால் அது ஒரு மடங்கு ஆண்ட ஏற்றுமதி செய்து கிடைத்தால் இதில் மூணு மடங்கு கிடைக்குங்கிறான். ஏழு தோட்டக்கலையில் தோட்டக்கலை அவ்வளவு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. வெளிநாடுகள் ஏற்றுமதி செய்கிறார்கள்.
அதனால் விவசாயம் என்றுமே தோற்றதில்லை. தோற்பதற்கு காரணம் நாம் மாற்று சிந்தனை கொண்டதில்லை. அதனால் மாணவர்கள் இங்கே படிப்பவர்கள் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் சரி, எல்லாம் என் நண்பர்கள் எல்லாம் அங்கே படிக்கிறார்கள், இங்கே படிக்கிறார்கள், இன்ஜினியர் ஆகிவிட்டார்கள், நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறான், அப்படி ஒரு ஒப்பீட்டு சிந்தனையெல்லாம் நீங்கள் மறந்துடணும். உறுதியாக உங்களால் செய்ய முடியும். அநேகமாக உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு என்ன சொற்பொழிவை அருமை சகோதரர் சீமானிடம் கேட்டீர்களோ அதையெல்லாம் உங்களுக்கு யூடியூப்பில் வரும், வலைத்தளங்களில் வரும். மீண்டும் மீண்டும் கேளுங்கள். இது சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு திரும்பி உங்கள் சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி. நான் பல நேரம் நான் படுக்கிற போகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்க்கும்போது இவருடைய சொற்பொழிவு ஏதாவது கேட்பேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சொல்ல வேண்டிய கருத்தை முறையாக மக்களிடம் சென்று சேருகிற அளவுக்கு பேசுகிற திறன் கொண்டவர்கள் மிக குறைவு. தமிழில் பேசுகிறது மட்டுமல்ல, நான் அவரிடமே ஒரு நிலங்கள் சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாடு இன்றைக்கு ஆளப்படுகிற அந்த அரசு பேசி பேசி ஆட்சிக்கு வந்தது. அதனால் முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். ஆகவே மாற்றம் வர வேண்டுமானால் உங்களை போன்றவர்கள் தான் பேசி பேசி தான் அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பல நேரங்களில் நான் சொல்லியிருக்கிறேன். அது உறுதியாக நடக்கும். குறிப்பாக இன்றைக்கி அவருடைய சொற்பொழிவெல்லாம் பார்க்கிற நீங்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, பேசுகிற பழக்கம், அதையெல்லாம் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அடிப்படையில் நமக்கு வந்து ப்ரெசன்டேஷன்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட். நம்ம எப்படி நம்ம மக்கள் மனத்தை கருத்துக்களை சொல்லுகிற போது அது தெளிவாக மக்கள் மனதில் சென்று சேருகிற அளவுக்கு அது ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் மட்டுமல்ல, மாணவர்களும் கூட தங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கு இல்லையா, அதனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் நாங்கள் அங்கே பள்ளி கல்லூரியில் படிக்கிற போது பாடத்திட்டத்தோடு கூடிய ஒரு கலந்துரையாடலை நாங்கள் செய்கிறோம். ஆனால் இது போல் ஏறத்தாழ நல்ல ஒரு சிறந்த படம் பார்க்க பார்க்குற போது அந்த சிறந்த படம் இன்றைக்கி வர்றதில்லை, வரலைன்னா பரவாயில்ல. ஆனால் அதே நேரத்தில் seeman சொற்பொழிவை கேட்டால் மிகச்சிறந்த ஒரு நாடகத்தை, கருத்து பொதிந்த ஒரு நாடகத்தை கேட்டு மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு எல்லோருக்கும் ஒரு உணர்வு ஏற்படும். அந்த வகையில் இந்த நேரத்தில் நான் இவரை ஏன் அழைக்க வேண்டும்? ஏற்கனவே இந்த பில்டிங்லாம் இருந்தது, புதுசாக ஒரு பில்டிங் கட்டணும், யாரை அழைப்பது என்று நான் ரொம்ப நீண்ட சிந்தனையெல்லாம் பண்ணலை. ஒரு எவரை கூப்பிடலாமா அவரை கூப்பிடலாமா. இப்போ கூட இன்றைக்கி ஒரு பழைய கழகத்துக்கு ஒரு விழா எடுக்க வேண்டுமானால் யாரை கூப்பிடுவது என்று நீண்ட நேரம் சிந்திப்போம், எங்களோட கலந்து கொள்வோம். ஆனால் இந்த விவசாய கல்லூரி என்பதாலும் விவசாய கல்லூரியில் புதிய கட்டம் கட்டப்பட்டிருக்கிறது, அது துவங்கப்பட வேண்டும் என்பதற்கும் யாரை அழைப்பது என்பது விவசாயத்தில் அக்கறை கொண்ட இந்த நாட்டில் விவசாயத்தை மாற்றி காட்ட வேண்டும் என்ற அந்த சிந்தனை உள்ள நம்மாழ்வார் அவர்களை பற்றி நிறையா அவர் பேசி கேட்டிருக்கிறேன். ஆகவே அந்த கட்டிடம் திறப்பதற்கு அன்பிற்குரிய seeman தான் தகுந்தவர், சரியானவர் என்று சொல்லி உடனே அவரை நாங்கள் அழைத்தோம். அவர் ஏற்றுக்கொண்டு வருகிறேன் என்று சொன்னார்கள். வந்தார்கள், அருமையாக பேசினாங்க. அது அன்பிற்குரிய seeman அவர்களை நாங்கள் கட்சியை ஆரம்பித்த பிற்பாடு எங்களுக்கு நீங்கள் தொடர்பு இல்லை. அதற்கு முன்னாடி நீண்ட காலமாகவே எனக்கு யாரோட வந்தார் எனக்கு தெரியல. வந்தார், பழகினோம், பேசினோம். அன்று முதல் இன்றும் தொடர்பில் இருக்கிறோம். ஆனால் அரசியல் ரெண்டு பேருங்கிறதுனால யாரும் யாரும் சார்ந்திருக்கவில்லை. அவர் சிந்திக்கிற முறை வேறு, நான் நினைக்கிற சிந்திக்கிற நிலை வேறு. என்றாலும் அன்புக்கு அடைக்கலம் உண்டோ என்பது போல எங்கள் நட்பிற்கு எதுவும் தடையாக இல்லை என்பதை சொல்லிக் கொள்கிறேன். ஆக அவருடைய அருமையான அந்த நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து பார்த்து சொன்ன மாதிரி இந்த மரங்கள் நடுறதுங்கிறது, நான் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துக்கு போகும்போதெல்லாம் எப்பெல்லாம் போகிறனோ ஒரு நாள் போனால் என்னுடைய வாழ்க்கையில் என் வாழ்வு நாளில் ஒரு நாள் கூடுகிறது. ஒரு நாள் விசிட் போயிட்டு ஒரு நாள் கூடும். அது என்னுடைய இப்போ கூட ஒரு எட்டாயிரம் பேர்த்துக்கு இப்போ கல்லூரியில் முதல் நாள் வகுப்பறைக்கு அனுப்புகிற போது நான் பேசுவது உண்டு. அந்த நேரத்தில் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் யாரெல்லாம் இங்கே பல பல நாடுகள் பல நாடுகள் பல மா வட மாநிலத்திலிருந்து வந்திருக்கீங்க இல்லையா, உங்கள் வெயிட்டெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ஹெல்த் எல்லாம் செக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நான்கு ஆண்டு போகிற முடிந்து போகிற பொழுது உங்களுடைய உடல்நலத்தில் உங்களுடைய உடலினுடைய அந்த நலத்தில் பல மடங்கு நன்றாக நல்ல வகையில் கூடியிருக்கும். நான் வெயிட்டு சொல்லலை, வெயிட்டு சாப்பிட்டா வந்துடும் அப்படி இல்லை. ஆக்சிஜனாக இருந்தாலும் சரி, இதயக்கூறாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், ஏன்னா அடிப்படையில் அன்றாடம் சுவாசிக்க சுவாசிக்கிற காற்று அது தூய்மையானதாக இருக்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் அங்கே வளர்ந்துருக்க இடத்தால நாங்கள் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எங்கள் பல்கலைக்கழகம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் இருக்கிற அந்த ப சூழ்நிலை வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு எண்ணற்ற த மரங்கள், நிறைய ஆக்சிஜனை உண்டாக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அங்கே நட்டு வைத்திருக்கிறோம். அதனால் யாராக இருந்தாலும் வியாதி இருக்கிறவங்க கூட அஞ்சு நாள் வந்து அங்கே இருந்தால் வியாதி போயிடும், ஹாஸ்பிட்டலுக்கு போய் இல்லை அந்த சூழ்நிலையால். அதே போன்ற ஒரு நிலை இந்த எஸ்ஆர்எம் விவசாய கல்லூரி வளாகத்தில் இருக்க வேண்டும். அதை நாங்கள் உண்டாக்கி காட்டுவோம். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு காலத்தில் குறைந்தது பல ஆயிரம் மரங்கள் இங்கே நடப்பட்டிருக்கும், சூழ்நிலையை மாற்றப்பட்டிருக்கும். இங்கே இருக்கிற விவசாயிகள், இந்த விவசாய கல்லூரிக்கு அருகிலே கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். முக்கியமாக பார்த்துக்க, விவசாய ஒரு பல்கலைக்கழகம் என்றாலே பல்கலைக்கழகம் என்றாலே ஒரு பாடத்திட்டத்தை நடத்தி அவர்களுக்கு தேர்வு வைத்து பட்ட பட்டத்தை கொடுத்து அனுப்புவது அல்ல பாடத்திட்டம். அதன் மூலம் ஒரு வேலையை வாங்கி தருவது பாடத்திட்டம் அல்ல. அது மைய அரசினுடைய நோக்கமும் அல்ல. ஒரு பல்கலைக்கழகம் என்பது சாதாரண கல்லூரி மாதிரி இல்லாமல் எந்த பகுதியில் இருக்கிறார்களோ அந்த பகுதியிலுடைய சுற்றுச்சுற கிராமங்களை எல்லாம் தத்தெடுக்க வேண்டும். அதே போல் தான் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை நாற்பது கிராமங்களை தத்தெடுத்திருக்கிறோம். அவருடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் அவர்களெல்லாம் பல்கலைக்கழகத்தில் இருந்து பேராசிரியர் போவார்கள், கிராமத்தை பார்ப்பார்கள். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை தீர்த்து கொடுக்கிற அல்லது மாற்று வகையை செய்கிற அந்த நிலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல தான் இங்கே இருக்கிற கிராமங்களை பக்கம் நிறைய இருக்குது. விவசாய மக்கள் வாழ்கிறீர்கள், விவசாயம் செய்கிறீர்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் உங்கள் நிலத்தை என்ன மண் பரிசோதனையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பயிரிடுவதாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் நீங்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து தொடர்ந்து இங்கே பேராசிரியர்களையும் அந்த துறையை சேர்ந்தவர்களையும் பார்த்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவில் நீங்கள் இருக்க வேண்டும். அது எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு கடமையும் கொள்கையும் ஆகும். அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த அருமையான நேரத்தில் உங்களை பார்க்கிற இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய எண்பத்தி ஐந்தாவது வயது ஆகஸ்ட் இருபத்தி நாலு நெருங்குகிறது. ஆகவே உங்களை போன்ற நல்லவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு மேலும் என்னோட ஆயுள் கூட வேண்டும் என்று அதிகமாக ஆசைப்படவில்லை. என்றாலும் கூட வாய்ப்பு இருக்கும். காரணம், நல்லவர்களோடு இருந்தாலே எல்லாம் நல்லதாக நடக்கும். அந்த வகையில் உங்களை பார்த்து கிராம மக்களையும் மற்ற பொறுப்பாளர்களையும் அதே மாதிரி இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த வளாகத்தில் இருக்கிற டீன், பேராசிரியர்கள் மற்ற அனைவர்களையும் வாழ்த்தி பாராட்டி என்னுடைய பிறந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அளிக்கிறேன். நன்றி.
இவரது மேலாண்மையின் கீழ் வேளாண்மையும் மேலும் வளரும், மேன்மை மிளிரும். தலைமை உரையாற்றிய எங்களது நிறுவனர் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.